அன்பு, சந்தோஷம், சமாதானம், நீடிய பொறுமை, தயவு, நற்குணம், விசுவாசம், சாந்தம், இச்சையடக்கம், இப்படிப்பட்டவைகளுக்கு விரோதமான பிரமாணம் ஒன்றுமில்லை.
அன்பு, ஹல்லேலூயா. ஸ்தோத்திரம். ஆமென். ஹல்லேலூயா. ஒன்றுமில்லை. இதுல ஒரு பிரமாணமா பாருங்க. ஹல்லேலூயா. அந்த அன்பு தான் தொடக்கமே, அன்பு. ஹல்லேலூயா. இந்த கனி நமக்கு வரணும்னா எப்படி எப்படி வரும்? சும்மா ஒரு மரத்தை கொண்டு வச்சா வருமா? ஆமென். ஆணிவேர் போகணும், அப்படிதானே? ஹல்லேலூயா. கிரவுண்ட் லெவல் ஆணிவேர் போனாதான் நமக்கு வெளியே கனியை பார்க்க முடியும். அப்போ இந்த அன்புல நம்ம ஆண்டவருக்குள்ளாய் மட்டுமல்ல, அதான் தேவன் சொன்னார், உன் சகோதரனிடத்திலும் சகோதரி இடத்திலும் நீ வாழ்கிற இடத்திலும் அன்பில் இரு, அன்பா இருக்கணும். இந்த வருஷம் ஒரு தீர்மானம் நம்ம எடுக்கணும். ஆமென். ஹல்லேலூயா. எங்கிட்ட ஆண்டவர் பேசினா ரொம்ப டச் ஆயிடுச்சு எனக்கு. ஆமென். ஹல்லேலூயா. லவ் வித் காட் மட்டுமல்ல, love with neighbours also. Amen. Hallelujah. Amen. ஹல்லேலூயா. தேவையற்றதை பேச வேண்டிய காரியமே இல்லை நமக்கு. ஆமென். ஹல்லேலூயா. அப்போ இந்த அன்பு, ஆவியின் கனிகள் அமைந்து புறப்பட வேண்டும் என்று சொன்னால் அன்பு. அதே போல கலாத்தியர் 2:20 சொல்லுகிறது, இந்த அன்பு இருக்கிறவங்க ஆண்டவருடைய அன்பு மட்டுமல்ல, இந்த உலகத்தின் அன்பு, இந்த பிழைப்பு உண்டாகுமா. ஆமென். அந்த வசனத்தை ஒன்று படிச்சுங்களா?
கிறிஸ்துவுடனே கூட சிலுவையில் அறையப்பட்டேன், ஆயினும் பிழைத்திருக்கிறேன்.
ஸ்தோத்திரம்.
இனி நான் அல்ல, கிறிஸ்துவே எனக்குள் பிழைத்திருக்கிறார்.
ஆமென். பவுலையா சொல்லுகிறார் பாருங்க, கிறிஸ்து என்னிடத்தில் பிழைப்பிருக்கிறார். சொல்லுங்க அப்புறம்.
நான் இப்பொழுது மாம்சத்தில் பிழைத்திருக்கிறதோ என்னில் அன்பு கூர்ந்து எனக்காக தம்மை தாமே ஒப்பு கொடுத்த தேவனுடைய குமாரனை பற்றும் விசுவாசத்தினாலே பிழைத்திருக்கிறேன்.
ஸ்தோத்திரம். ஆமென். பிழைப்பு உண்டாகும். ஆமென். ஹல்லேலூயா. இன்றைக்கு இந்த பல மக்கள் வராங்க இந்த தேசத்துக்கு, அப்படிதானே? நிறைய பேர் வேலை இல்லாம இருக்காங்க, கஷ்டப்படுறாங்க. ஆமென். அந்த இயேசு கிறிஸ்துவ குறித்து அறிந்துட்டாங்கன்னா அவங்க பிழைப்பு நிச்சயம் உண்டாகுங்க. ஹல்லேலூயா. கெட்டு போக மாட்டாங்க. அதான் முதல் வசனம் சொன்னது போல யோவான் 3:16 வசனத்துல அவங்களுடைய வாழ்க்கை கெட்டு போகாது. ஹல்லேலூயா. ஹல்லேலூயா. ஆமென். ஸ்தோத்திரம். அதே போல ஹல்லேலூயா, அந்த ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து தேவன் வைத்த அன்பு நமக்குள்ள இருக்கிறது. அப்போ நாம் அந்த அன்பிலே இன்னும் வளரணும். ஆமென். ஹல்லேலூயா. கடைசி.